அடுத்த பாசுரம் ஆறாவது பாசுரம். பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரமனுக்கும் உரியானை உகந்த அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை அழுந்தூர் மறையோர்கள் அடிபணியும் கரியானை அடியேன் கண்டு களி அடியேன் கண்டு கொண்டு கழித்தேனே. பெரியானை எல்லா எல்லா விதத்திலையும் பெரியவன், பழையவன், எல்லாம் புதுசாக எப்பயும் இருப்பவன், அப்படிலாம் என்னென்னவெல்லாம் கற்பனை பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட விட்டுட்டேன் அந்த பெரியானைக்கு என்ன அர்த்தம் வேணா பண்ணிக்கணும். பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரமனுக்கும் உரியானை உகந்த அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை அப்படின்லாம் சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கணும். முதல்ல சொல்றது அமரர் தலைவர்க்கும் இந்திரனுக்கும் பிரமனுக்கும் உரியானை உகந்த அவ அவனுக்கும் அர்த்தம் என்ன பண்ணியிருக்கானா, யானையினுடைய உரி, யானையினுடைய தோலை கட்டிட்டு இருக்கிறான் சிவபெருமான் அப்படின்னு மாற்றி அர்த்தம் பண்ணிட்டு இருக்கான். புரிஞ்சா? உரி யானைங்கிறது யானை உரி, யானை உரி உகந்த அவனுக்கும் அவளுக்கு என்ன உணர்வதனுக்கு அரியானை, அவர்களாலும் உணர முடியாதவன் அர்த்தம். நான் திரும்பி படிக்கிறேன் அந்த போர்ஷனை. பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரமனுக்கும் உரியானை உகந்தான் அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை அழுந்தூர் மறையோர்கள் அடிபணியும் கரியானை. மேல பாசத்தில் அஞ்சன குன்றுனர், அதே மாதிரி அதே கருப்பா இருக்கிற சுவாமி. கரியானை அடியேன் கண்டு கொண்டு கழித்தேனே. படிக்க முடியுமா? பெரியானை அமரர் தலைவர்க்கும் பிரமனுக்கும் உரியானை உகந்தான் அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை அழுந்தோர் மறையோர்கள் அடிபணியும் கரியானை அடியேன் கண்டு கொண்டு கழித்தேனே.
அமரர் தலைவர்க்கும் பிரமனுக்கும் உரியானை உகந்தான் அவனுக்கும் உணர்வதனுக்கு அரியானை அழுந்தூர் மறையோர்கள் அடிபணியும் கரியானை அடியேன் கண்டு கொண்டு களித்தேனே.
திருவாழ்மார்பன் தன்னை திசை மண்ணீர் எரிமுதலா உருவாய் நின்றவனை ஒலி சேரும் மாருதத்தை அருவாய் நின்றவனை தென்னழுந்தயல் மன்னு நின்ன கருவார் கற்பகத்தை கண்டு கொண்டு கழித்தேனே. திருவாழ் மார்பன் தன்னை, லக்ஷ்மி மார்பில் இருக்க அதை சொல்றோம். திருவாழ் மார்பன் தன்னை திசை மண் நீர் எரி முதலா, இந்த பஞ்சபூதத்தை சொல்றார். இப்படி திசைகள்லாம் எட்டு திசை, எட்டு திசை மாத்திரம் இல்லை, திசைகளில் இருக்கிற எல்லா பொருள்களாகவும் இருக்கிறான் சுவாமி. திசைன்னா அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். திசை மண் நீர் எரி முதலா உருவாய் நின்றவனை, எந்தெந்த பொருள்களுக்கெல்லாம் உருவு இருக்கிறதோ அதெல்லாம் சுவாமியா இருக்கா. நம்மாழ்வார் சொல்ற மாதிரி புரிஞ்சு, என்னென்ன உருவெல்லாம் நம்ம கள்ளப்படுறதோ அதெல்லாம் பெருமாளுடைய உருவம்னு நாம நினச்சிக்கணும். உருவாய் நின்றானை ஒலி சேரும் மாருதத்தை, இந்த தென்றல் காற்றுக்கு ஒரு மெல்லிசா ஒரு காற்று இருக்கும், அதை சொல்றாருன்னு புரிஞ்சுக்கோங்க. இல்லை ஓம்ங்கிற சத்தம் எல்லா இடத்துலையும் இருக்குது, அதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சல? ஓம் ஒலிங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது, ஆகாசத்தில் இருக்குது. அதனோட உண்மை இந்த ஆன்மீக வடிவம் ஓம் தான். அதை சொல்றாரு புரிஞ்சுக்கணும். ஒலிசேர் மாருதத்தை, அது ஓம் என்கிற சப்தத்தோடு உலாவுகின்ற தென்றலைன்னு அர்த்தம் பண்ணிக்கோ. ஒலிசேர் மாருதத்தை அருவாய் நின்றவனை. இந்த கம்ப்யூட்டர்ல சொல்லாம பாருங்க, ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர்னு, அதான் சாஃப்ட்வேர் தான் அருவாய். அருவாய் நின்றவனை, அருவாய்ன்னு அவங்களுக்கு அர்த்தம் புரியுது. எதுக்கும் உருவம் இல்லை, ஆனால் காரியம் ஆகிட்டு இருக்குது, அதெல்லாம் தான் அருவாய். அருவாய் நின்றவனை தென்னழுந்தையில் பன்றி நின்ன கருவார் கற்பகத்தை. அப்படிப்பட்ட கற்பக மரம் உமக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் கொடுக்க காத்துன்னு இருக்குது. நிறைந்திருக்கிற ஒரு கற்பக மரம் சுவாமி, அதான் கருவார். கருவார் கற்பகத்தை கண்டு கொண்டு கழித்தேனே. படிக்க முடியுமா? திருவாழ்வார் வந்தன்னை திசை மண்ணீர் எரிமுதலா உருவாய் நின்றவனை ஒளி சேரும் மாருதத்தை அருவாய் நின்றவனை தென்னழுந்தையில் வந்து நின்ன கருவார் கற்பகத்தை கண்டு கொண்டு கழித்தேனே. நிலையாளாக என்னை உகந்தானை நிலமகள் தன் முலையாள் வித்தகனை முது சாரி முதுநான்மறை வீதிதோறும் அலையாறும் கடல் போல் முழங்கும் தென்னழுந்தையில் வந்து நின்ன கலையார் சொற்பொருளை கண்டு கொண்டு கழித்தேனே. நிலையாளாக என்னை உகந்தானை, தன்னுடைய சேவகனாக அடியாளாக என்னை ஏற்றுக்கொண்டான். அது பர்மனண்ட், நிலையாளாக, புரிஞ்சல? எப்பொழுதும் எப்பொழுதும் இருக்கும்படியாக, பர்ம நிரந்தரமாக, புரிஞ்சல? நிலையாளாக என்னை உகந்தானை நிலமகள் தன் முலையாள் வித்தகனை, அது பூமி பிராட்டை அணைத்து கொண்டிருப்பவன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுங்களா? நிலமகள் தன் முலையாள் வித்தகனை முதுநான்மறை வீதி தோறும், நான்மறைகள் வீதி முழுக்க எப்படி இருக்கு? அலையாறும் கடல் போல் முழங்கும், அலை சேர்ந்த கடல் போல் வேதங்கள் முழங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த தென்னழுந்தையில் மன்னி நின்ன கலையார் சொற்பொருளை, கலையார் சொல்ங்கிறது வேதத்தை சொல்கிறார், வேதத்தின் பொருளை கலையார் சொற்பொருளை கண்டு கொண்டு கழித்தேனே. படிக்க முடியுமா? நிலையாளாக என்னை உகந்தானே நிலமகள் தன் முலையாள் வித்தகனை முதுநான்மறை வீதிதோறும் அலையாறும் கடல் போல் முழங்கும் தென்னழுந்தையில் வந்து நின்ன கலையார் சொற்பொருளை கண்டு கொண்டு கழித்தேனே. வரது இரட்டிப்பு பாசுரம். என்ன பாசுரம்? பேரானை குடந்தை பெருமானை இளங்கொழி தேர் வாரார் வனமுலையாள் மலர்மங்கை நாயகனை ஆராயின் அமுதை தன்னழுந்த இயல்பன்னி நின்ன காரார் கருமுகிலை கண்டு கொண்டு கழித்தேனே. ரொம்ப சுலபமாக இருக்க, நல்லா புரியுது நமக்கு. பேரானை என்ன அர்த்தம் பண்ணிப்பாள் நீங்கள்? ஆயிரம் திருநாமங்களை உடையவனை, இல்லை நம்ம திருப்பேர் நகரில் இருக்கிற அந்த சுவாமியை அப்படின்னு அதை வேணால் அர்த்தம் பண்ணிக்கோ. பேரானை குடந்தை பெருமானை, குடந்தையில் இருப்பன் ஆறாமுத சுவாமி. இளங்கொழி சேர் வாராவன முலையாள் மலர் மங்கை நாயகனை, மார்பு கச்சம் அணிந்த மலர் மங்கைன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுங்களா? இளங்கொழி சேர் வாரார்வன முலையாள் மலர் மங்கை நாயகனை, இந்த இலங்கு ஒளி சேர் மலர் மங்கைக்கு போறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த வாருக்கு போகல, வாரார் மனமுலையினால் போட்டிருக்க வேண்டிய இந்த இளங்கொலி சேர் மலர் மங்கை நாயகனை வாரார் பலமுலையாள் மலர் மங்கை நாயகனை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அடுத்தது ஆராயின் அமுதை, எவ்வளோ சாப்பிட்டாலும் அவன் சுத்தி மாறாது நமக்கு. அந்த ஆராயின் அமுதை தென்னழுந்த எல் பண்ணி நின்ன காரார் கருமுகிலை, மழை கொடுக்க போறேன்னு காத்துன்னு இருக்க மேகம் அது. புரிஞ்சுங்களா? நாம் கேட்கணும்னு காத்துன்னு இருக்கிற மேகம் அது. அதனால காரார்னு எழுதியிருக்கார். கருப்பான மேகம், மழை தரப்போற மேகம். காரார் கருமுகிலை கண்டு கொண்டு கழித்தேனே. படிக்க முடியுமா? பேரானை குடந்தை பெருமானை இளங்கொழி தேர் வாரார் வனமுலையாள் மலர் மங்கை நாயகனை ஆரா இன்னமுதை தென்னழுந்த எல் மன்னி நின்ன காரார் கருமுகிலை கண்டு கொண்டு கழித்தேனே. திரள் முருகன் நனையார் தென்னழுந்தையில் மன்னி நின்ன அரிமுத அறமுதல்வன் அவனை அணியாலியர்கோன் மறுவார் கரை நெடுவேல் பலவன் கலிகன்றி சொல் ஐயிரண்டும் முறை வழுவாமை வல்லார் முழுது ஆழ்வர் வான் உலகே. உலக பரமபதத்தை கொடுக்குறாரு இந்த பாசுரத்தில். இந்த ஊரை ஆட போகிறோமோ தெரியாது, வானூலா ஆளுவோம்னு சொல்கிறார். திரள் முருகன் நனையார், முருகனை போன்ற அழகு வீரம் மிக்கவர்கள் அவர்கள். அவர்கள் இருக்கிற மண்ணி நின்ன தென்னழுந்தையில், அப்படிப்பட்டவர்கள் மண்ணி இருக்கிற தென்னழுந்தையில் புரிஞ்சுக்கணும் கரெக்டா? திரள் முருகன் நனையார் தென்னழுந்தையில் மன்றி நின்ன அற முதல் வந்தவனை, சுவாமியே ஒரு அறம் தான், புரிஞ்சுங்களா? அவனு அவன் தான் ஆரம்பம் எல்லாத்துக்கும். என்ன ஆச்சார பிரபுவோ தர்மோ தர்மஸ்ய பிரபுரச்சுதா அப்படின்னு சொல்லுவார். ஆரம்ப ஆரம்பிக்க ஆனால் இந்த தர்மத்துக்கெல்லாம் அதை நம்ம டிசிப்ளின், ஆச்சாரங்கிறது டிசிப்ளின். அந்த டிசிப்ளினுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தர்மம். இந்த தர்மத்துக்கெல்லாம் யார் சாமின்னா அவன் தான் பிரபு தான், அச்சு அவன் தான் முக்கியமானவன். புரியுதுங்களா?
அந்த பிரபு இருக்கான் பாருங்க, அச்சுதன் இருக்கான் பாருங்க, அதனால அப்படி சொல்றான். அறமுதல்வன்னா அந்த ஸ்லோகம் ஞாபகம். ஆச்சாரம் தர்மம், தர்மத்துக்கு பிரபு சுவாமி, அதனால இவன் அறமுதல்வன் அவனைன்னு சொல்றான். அறமுதல்வன் அவனை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அணியாள அணி ஆலியார் கோன், திருவாலியனோட ராஜா அணியாலியர் கோன் மறுவார் கரை நெடுவேல் பலவன், சண்டை போட்டு சண்டை போடுகிறவர்களுடைய ரத்தம் கரை படிந்த வேலை உடையவன் எழுதுறான். கரைனா ரத்தக்கரைங்க. மறுவார் கரை நெடுவேல் பலவன் கலிகன்றி சொல் ஐயிரண்டும். திருமங்கையாழ்வாருடைய இந்த பத்து பாசுரங்களும் முறை வழுவாமை வல்லார், முறையாக சொல்லக்கூடியவர்கள் முழுது ஆழ்வர் வான் உலகே. நான் அர்த்தம் சொல்லணுமா? புரியுது நமக்கு? சேர்ந்து படிக்கலாமா? திரள் முருகன் நரையார் தென்னழந்தையில் பன்றி நின்ன அறமுதல்வன் அவனை அணியாலியர் கோன் மறுவார் கரை நெடுவேல் பலவன் கலிகன்றி சொல் ஐயிரண்டும் முறை வழுவாமை வல்லார் முழுது ஆழ்வர் வான் உலகே.